ஆ சார், உங்கள் பேர் என்ன சார்?
ஆமாம் சார்.
அண்ணாமலைங்களா? சரி, ஓகே. இப்போ எங்கே திடீர்னு காலைல வலையெடுத்து எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்க?
சார் சார் குளிக்க தண்ணி தண்ணி வந்து சார், தண்ணி வந்துச்சுங்க.
ஆ
வளர்ந்து சார் மீன் பிடிக்க.
ஆ
ஆனால் போட்டிங் ஒன்றும் இல்லை, ஒன்றும் விட்டுட்டாங்க.
சரி.
அவங்க போய் மீன் பிடிக்க பத்து ரூபா சம்பாதிச்சு சேர்த்து முடியும்.
இப்போ சரி, இன்றைக்கி பரிசல் ஓட்ட விடுவாங்களா?
சார் தெரியல சார், நீங்கள் தெரியல.
ஆ ஆ
கவர்மெண்ட் தான் அனுமதி பண்ணணும். தெரியல, விட்டாங்கன்னா ஓட்டு வரணும்.
ஆ
இந்த மாதிரி
சரி, ஓகே. இப்போ இந்த வலையை போய் எத்தனை மீன் தான் பிடிப்பீங்க? சின்ன வலையை வச்சுருக்கீங்க, எத்தனை மீன் பிடிப்பீங்க?
ஏதோ ஒரு ரெண்டு கிலோ ஒரு கிலோ பிடிப்பாங்க சார். அந்த மாதிரி கிலோ வந்து முப்பது ரூபா இருபது ரூபா விற்கிறாங்க சார்.
சரி, ஒரு கிலோக்கு என்ன ரேட்டு மீன் விற்கிது? முப்பது ரூபா விற்கிது. முப்பது ரூபா ரெண்டு கிலோ மீன் பிடிக்கிறீங்க. ரெண்டு கிலோ மீன் அறுபது ரூபா ஆச்சு. அறுபது ரூபா வச்சு எப்படி தான் குடும்பத்தை நடத்துவீங்க?
என்ன சார், தெரியல சார். அது பூ பூ மலரோட ஆகாது சார், சார் ஆகாது.
சரி சரி, ஓகே ஓகே. இப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கீங்க.
இல்லை டியூஷன் அது இருக்குங்க.
இப்போ ஒகேனக்கல்ல பார்த்தீங்கன்னா நீர் வரத்து வர அதிகமாக இருக்குது.
ஏதாவது வந்து சார்.
பரிசல் விடல, குளிக்க விடல. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மீன் பிடிக்க போகிறீங்க.
ஆமாம் சார்.
சரி, ஓகே ஓகே. சரி சார், ஓகே சார். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டம் சொல்லிட்டாரு. மேலும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.